வணக்கம். இன்றைக்கி சுக்குமல்லி காஃபி, அதாவது சுக்கு காஃபின்னு சொல்லுவாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு 2 சுக்கு, அப்புறம் கொஞ்சம் மல்லி எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா அம்மியில் தட்டி வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட அந்த க்ரஷர் ஸ்டோன் இருந்தால் அதில் தட்டிக்கோங்க. அப்புறம் 2 கருப்பட்டி, அதையும் நல்லா தட்டி வச்சுருக்கேன். அப்படியே ஃபுல்லாகவும் சேர்க்கலாம் நம்ம, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கரைஞ்சிரும் தண்ணியில். இப்போ சுக்குமல்லி பண்ணுறதுக்கு ஒரு பானை, அந்த பானையில் ஒரு 2-3 செம்பு தண்ணி, கிளாஸ்னால் ஒரு 10 கிளாஸ் வரும். எங்கள் வீட்டில் 2 தடவை குடிப்போம், அதனால் கொஞ்சம் நிறையாவே போடுவேன் எப்போவுமே. நல்லா பானை நிறையா தண்ணி ஊற்றிட்டு அந்த தட்டி வச்சுருந்த கருப்பட்டியையும் அது கூட ஆட் பண்ணிட்டேன். தட்டலைன்னா நீங்கள் முழுசாகவே போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி சூடாகல ஆட்டோமேட்டிக்காக கரைஞ்சிரும். இப்போது அந்த மல்லியும் சுக்கும் தட்டி வச்சுருந்ததை அதையும் ஆட் பண்ணிடுறேன். பாருங்கள், தட்டினால உங்களுக்கு வந்து அது நல்லா ஒன்றெண்டாக நல்லாயிருக்கும். மிக்சியில் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கொல கொலன்னு வரும் இந்த சுக்குமல்லி காஃபி குடிக்கிறதுல டேஸ்ட்டு வந்து. இல்லை அப்படி மிக்சியில் தான் போடணுன்னா நீங்கள் லேசாக, ரொம்ப லேசாக பல்ஸ் மோடில் போடுங்க. வலுவலுன்னு ஆக்கிடக்கூடாது, டேஸ்ட் மாறிடும். பாருங்கள், கொதி வருது. இந்த கொதி வரும்போது மட்டும் நல்லா ஒரு கரண்டி வச்சு கொஞ்சம் பொங்காத அளவுக்கு லைட்டாக அப்படியே கிண்டிட்டோம்னா நமக்கு பொங்காது. அவ்வளோதான். அப்படியே கிண்டி விட்டுட்டு நல்லா சிம்லே ஒரு 10 நிமிஷம் மாதிரி லைட்டாக கொதிக்க விட்டுறணும். இந்த சுக்குமல்லி காஃபியெல்லாம் நாங்கள் எங்கள் ஆச்சி வந்து அப்படியே விறகடுப்பில் போட்டு வச்சுருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே இந்த தந்தூரி காஃபி குடிக்கிற மாதிரி அந்த டேஸ்ட் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ சுக்குமல்லி காஃபிலெல்லாம் நிறைய ஆட் பண்ணுறாங்க. வேறு பெப்பரு, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் ஆட் பண்ணுறாங்க. ஆனால் ஒரிஜினல் சுக்கு காஃபின்னு சொன்னால் இதுதான். சுக்கு மல்லி இந்த 2 இன்க்ரீடியன்ஸ் மட்டும்தான் ஒரிஜினல் சுக்கு மல்லி காஃபி. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நீங்கள் அந்த மற்ற கிராம்பு, அப்புறம் நம்ம சளிக்கு உண்டான ஐட்டம் மிளகு, திப்பிலி அந்த மாதிரியும் போட்டு பண்ணலாம். ஆனால் ஒரிஜினல் ஃப்ளேவர் வந்து இதுதான். நீங்கள் இது குடித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே கொதிச்சதுக்கப்புறமா மூடி போட்டுட்டு நீங்கள் அப்புறமா வடிகட்டி அதை சர்வ் பண்ணிட வேண்டியதுதான். சூடாக குடித்தோன்னா சளி, காய்ச்சல் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்ல மருந்து இது. ட்ரை பண்ணி பாருங்கள்.